ஆண்டவருக்குள் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆனால் கடவுளுடைய திருவுளம் எது என்பதை அறிந்து உணராமல் பல நேரத்திலே நமது இஷ்டத்துக்கு நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாசரேத்தில் ஊரிலிருந்த ஒரு கிராமத்து பெண்தான் நம்முடைய அன்பு தாய் அன்னை மரியாள். குறிப்பாக அதிகம் படித்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் ஆண்டவர் மீது ஒரு பற்று, ஆண்டவர் மீது ஒரு நம்பிக்கை. வானதூதர் அவளிடம் வந்து சொல்கின்ற பொழுது கடவுளுடைய திருவுளம் என்ன என்பதை தேர்ந்து தெளிகின்றாள். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் கடவுளுக்கு துணை செய்ய வேண்டும், நாம் கடவுளுக்கு உதவி செய்ய வேண்டும். அன்னை மரியாள் கடவுளுக்கு துணை செய்தாள், அன்னை மரியாள் கடவுளுக்கு உதவி செய்தாள். அந்த உதவியை கேட்டு நம்மிடமும் ஆண்டவர் வந்து கொண்டிருக்கின்றார். கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவது யார்? இதோ ஆண்டவரே, இதோ நான் வருகிறேன், உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ உம் திருமுன் வருகிறேன் என்று சொல்லி திருப்பாடலில் நாம் வாசிக்கின்றோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த கல்வாரி மலையிலே அவர் கரங்கள் விரித்து நமக்காக உயிர் விட்டார் என்று பார்க்கின்றோம். நான் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவது எப்போது? என் அன்புக்குரியவர்களே, கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? நாம் தூய மக்களாக வாழ வேண்டும் என்பதுதான். அந்த தூய மக்களாக நாம் வாழ்கின்ற பொழுது அதுதான் கடவுளுடைய விருப்பமாக இருக்கின்றது. யாருக்கும் எதிலும் எந்த விதத்திலும் துரோகம் செய்யாத ஒரு வாழ்க்கை, அடுத்தவர்களுடைய நிம்மதியை கெடுக்காத ஒரு வாழ்க்கை, ஆண்டவர் அதை விரும்புகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது அதுதான் எதிர்பார்க்கின்றார். இதோ என்னுடைய திருவுளத்தை நிறைவேற்ற நீ தயாராக இருக்கிறாயா? என் அன்பை சுமந்து செல்ல நீ தயாராக இருக்கிறாயா? என் இரக்கத்தை இதோ கொடுப்பதற்கு நீ தயாராக இருக்கிறாயா? ஒரு கருவியாக மாறுவதற்கு நீ தயாராக இருக்கிறாயா என்ற கேள்விகளை நமக்கு முன் எழுப்புகின்றார். அன்னை மரியாள் ஆம் என்று சொன்னால் நாம் ஆம் என்று சொல்வதற்கு தயாராக இருக்கிறோமா? ஆமென்.